கான்பூரை சேர்ந்த பூபேந்தர் சிங்கிடமிருந்து டிஜிட்டல் மோசடி செய்ய முயற்சி செய்த நபர் மோசடிக்கு ஆளாக்கப்பட்ட கதை பூபேந்தர் சிங்கிற்கு பெருமை தேடி தந்துள்ளது. அவருடைய இந்த செயலை கேள்விப்பட்டு பத்திரிகைகள் அவர் பேட்டிக்காக காத்திருக்கும் நிலை உருவாகியுள்ளது. கடந்த புதன்கிழமை அன்று பூபேந்தர் சிங்கிற்கு ஒரு போன் கால் வந்துள்ளது. அந்த காலில் பேசிய நபர், உன்னுடைய முப்பத்தி ஆறு ஆபாச போட்டோக்கள் என் வசம் உள்ளது. எனக்கு நீ பதினாறாயிரம் ரூபாய் கொடுக்கவில்லை என்றால் இந்த போட்டோக்களை வாட்ஸ்அப்பில் பரப்பி உன்னை அவமானப்படுத்தி விடுவேன் என்று மிரட்டியுள்ளார். அதற்கு கொஞ்சமும் அஞ்சாத பூபேந்தர் சிங், உனக்கு பணம் கொடுப்பதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை, ஆனால் என் வசம் அவ்வளவு பணம் இல்லை. நான் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள தங்கச் சங்கிலியை என் நண்பன் ஒருவனின் தந்தையிடம் அடகு வைத்துள்ளேன். மூணாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தால் அந்த நகையை திருப்பி கொடுத்து விடுவார். அதை கொடுத்து விட்டால் நீ கேட்ட பதினாறாயிரம் ரூபாய்க்கு மேலே காசு போட்டு நான் இருபதாயிரமாக உனக்கு கொடுத்து விடுகிறேன் என்று கூறியுள்ளார். அதை கேட்ட மோசடி பேர்வழி அவருக்கு ஜிபே மூலம் மூவாயிரம் பணம் செலுத்தியுள்ளார். பணம் வாங்கி கொண்ட பூபேந்தர் சிங் அவருக்கு நகையை மீட்டு பணம் கொடுப்பதாக கூறியுள்ளார். மோசடி பேர்வழி அடுத்த நாள் போன் செய்து கேட்டபோது, நகையை நான் மீட்டு கொண்டு திரும்பி வரும் பொழுது எனக்கு கடன் கொடுத்த ஒருவர் வழியில் வந்து அந்த நகையை வாங்கி சென்று விட்டார் என்று கூறியுள்ளார். அவருக்கு நான் பத்தாயிரம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. இந்த மூவாயிரம் சேர்த்து இன்னும் ஏழாயிரம் ரூபாய் கொடுத்தீர்கள் என்றால் அவர் பணத்தை திருப்பி கொடுத்துவிட்டு நகையை மீட்டு உங்களுக்கு நீங்க கேட்ட பணம் மேலும் நீங்கள் எனக்கு கொடுத்த பணம் இரண்டையும் சேர்ந்து கொடுத்து விடுகிறேன் என்று கூறி மொத்தம் பத்தாயிரம் ரூபாய் அந்த நபரிடமிருந்து வாங்கியுள்ளார். மோசடி பேர்வழியிடம் பத்தாயிரம் ரூபாய் வாங்கிய பிறகு அவர் அந்த பத்தாயிரம் ரூபாயை எடுத்துக்கொண்டு கான்பூர் போலீஸ் ஸ்டேஷனில் சென்று சரணடைந்து நடந்ததை விவரித்து அந்த பணத்தை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார். இந்த வீடியோ வைரலானதுக்கு பிறகு பூபேந்தர் சிங்கிற்கு பாராட்டுக்கு மேல் பாராட்டு குவிந்து வருகிறது.